பெருந்தலைவர் காமராஜர் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு மக்கள் சேவை கழகத்தின் சார்பில் கட்சியின் தலைவர் பெருந்தலைவர் காமராஜருடைய திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்களுடைய நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு மக்கள் சேவை கழகத்தின் சார்பில் தலைவர் வி எம் ஜோதிராஜ் அவர்கள் தலைமையில் தியாகராய நகரில் உள்ள காமராஜர் இல்லத்தில் உள்ள அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் இந்த நிகழ்வில் மக்கள் சேவை கழகத்தின் பொதுச் செயலாளர் பி விஜயகுமார் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த மக்கள் சேவை கழகத்தின் தலைவர் வி எம் ஜோதிராஜ் அவர்கள் கூறியதாவது: பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஏழை எளிய மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அவர்கள் கல்வியில் முன்னேற வேண்டும், வருங்காலங்களில் நம்முடைய தேசத்தின் வளர்ச்சிக்காக அவர்கள் பாடுபட வேண்டும். அது மட்டுமல்ல, ஏழை பிள்ளைகள் பசியோடு பள்ளிக்கு வருவார்கள் என்று தெரிந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்த பெருமை பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை சாரும். இந்திய வரலாற்றில் மட்டுமல்ல, உலக வரலாற்றில் இப்படிப்பட்ட எளிமையான முதலமைச்சர் தனக்கென எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் மக்களுக்காகவும் இளைஞர்களுக்காகவும் பள்ளி மாணவ மாணவிகளுக்காகவும் அரும்பாடுபட்ட ஒப்பற்ற தலைவர் பெருந்தலைவர் காமராஜர் என புகழாரம் சூட்டினார். மேலும் அவர் மறைந்தாலும் அவருடைய புகழ் இவ்வுலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் என தெரிவித்தார்.
காமராஜர் புகழ், கர்மவீரர் காமராஜர், கர்மவீரர் காமராஜர், கல்வி கண் திறந்த காமராஜர், கல்வி கண் திறந்த காமராஜர், ஏழைகளின் தோழர், கல்வி கண் திறந்த காமராஜர்.
வணக்கம். கர்ம வீரர் காமராஜன் அவர்களின் நூற்றி இருபத்தி மூணாவது பிறந்தநாள் நாள் முன்னிட்டு மக்கள் சேவை கழகத்தின் சார்பாக தியாகராய நகரில் உள்ள ஐயா காமராஜர் அவர்கள் இல்லத்தில் மாலை அணிவித்து மகிழ்ந்தோம். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகங்கள், ஜாமெண்ட்ரி பாக்ஸ் மற்றும் பள்ளிகளுக்கு உண்டான உபகரணப் பொருட்கள் வழங்கி வழங்குகிறோம். இந்தியாவிலே தமிழ் மா தமிழ் மாநிலத்தில் ஒரு நேர்மையான எளிமையான முறையில் ஆட்சியை தந்தவர் கர்ம வீரர் காமராஜர் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஐயா அவர்களின் சாதனை சொல்ல நீண்டு கொண்டே போகலாம். பட் அவரோட அவர் இல் அவர் இருக்கும்போது நான் இல்லை, அதை பற்றி படித்து தான் தெரிஞ்சுக்கினேன். ஸோ மக்கள் அரசியலை உருவாக்குனவரும் கர்ம வீரர் காமராஜர் தான். மக்கள் அதிகாரத்தை கொண்டு வந்ததும் காமராஜர் தான். அவர் வழியில் என்றென்றும் நாங்கள் செல் செல்வோம். வணக்கம்.